மூன்று பிரதான கூறுகளூடாக இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கு ஒத்துழைக்க தயார் ஜப்பான் தெரிவிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். நிதியியல் மற்றும் கட்டமைப்பு ரீதியான மறுசீரமைப்புகள் சமூகத்தின் மீண்டெழும் தன்மையை மேம்படுத்தல் மற்றும் அமைதி ஸ்திரத்தன்மை உறுதிப்படுத்தல் ஆகிய மூன்று பிரதான கூறுகளூடாக இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கும் நீண்டகால அடிப்படையிலான ஸ்திரத்தன்மைக்கும் அவசியமான ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக ஜப்பான் அறிவித்திருக்கின்றது. இந்த ஆண்டுக்கான ஜப்பான் இலங்கை பொருளாதார ஒத்துழைப்பு கொள்கை கலந்துரையாடல் நேற்று வெள்ளிக்கிழமை கொழும்பில் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சில் நடைபெற்றது. நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும மற்றும் ஜப்பான் வெளிவிவகார அமைச்சின் சர்வதேச ஒத்துழைப்பு பணியகத்தின் பணிப்பாளர் நாயகம் இஷுஷுகி ஹிடே ஆகியோரின் இணைத்தலைமையில் நாட்டை பெற்ற நடைபெற்ற கலந்துரையாடலில் ஜப்பானின் நிதி உதவியோடு நாட்டில் முன்னெடுக்கப்பட்டு வரும் செயற்திட்டங்கள் குறித்தும் எதிர்வரும் காலத்தில் இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பு கொள்கைகள் மற்றும் அபிவிருத்தி வாய்ப்புகள் குறித்தும் விசேடமாக இங்கு ஆராயப்பட்டது. அதேவேளை இங்கு கருத்து வெளியிட்ட நிதியமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரிய பெரும ஜப்பானிய அரசாங்கம் நீண்ட காலமாக இலங்கைக்கு வழங்கி வரும் தொடர்ச்சியான ஒத்துழைப்புக்கு தனது நன்றியை வெளிப்படுத்தினார். அத்தோடு ஈடு செய்ய முடியாது முடியாத ஜப்பானின் உதவிகள், ஆதரவு மற்றும் ஒத்துழைப்பை இலங்கை என்றென்றும் நினைவில் வைத்திருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். உத்தியபூர்வ கடன் வழங்குனர் குழுவுக்கு இணை தலைமை வகித்த நாடு என்ற ரீதியில் ஜப்பான் ஆற்றிய முங்கிய முக்கிய பங்களிப்பை இலங்கை அரசாங்கமும் மக்களும் சதித்த மக்களும் இந்த சந்ததிகள் கடந்தும் நினைவில் வைத்திருப்பார்கள் என்பதாகவும் அமைச்சர் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கையின் கடன் வழங்குநர்களுடனான பேச்சுவார்த்தைகளில் ஜப்பான் முக்கிய பங்காற்றியது. நெருக்கடிக்குரிய காலப்பகுதியில் இலங்கையுடன் உடன் நின்றமைக்கு நன்றி எனவும் ஹர்ஷன சூரிய பெரும தெரிவித்திருக்கின்றார். அவரை தொடர்ந்து கருத்து வெளியிட்ட இஷுஷுகி ஹிடே பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கான இலங்கையின் முயற்சிகளை பாராட்டியதோடு சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி செயற்திட்டத்தின் கீழான மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை அரசாங்கம் தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதை வரவேற்றிருக்கின்றார். மேலும் நிதியியல் மற்றும் கட்டமைப்பு ரீதியான மறுசீரமைப்புகள் சமூகத்தின் மீண்டெழும் தன்மையை மேம்படுத்தல் மற்றும் அமைதி ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்தல் ஆகிய மூன்று பிரதான கூறுகளின் ஊடாக இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கும் நீண்டகால அடிப்படையிலான ஸ்திரத்தன்மைக்கும் அவசியமான ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கும் நாம் தயாராக இருப்பதாகவும் அவர் நேற்று தினம் உறுதியளித்த விவகாரங்கள் பிரதானமாக இருப்பதை காணலாம். ஜப்பான் என்பது உலகினுடைய மிக முக்கியமான நாடுகளில் ஒன்று. கடந்த காலங்களில் ஜப்பானுடைய திட்டங்கள் மீள பெறப்பட்டன கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு பிறகு. எனவே அதன் பிறகு ஜப்பான் இலங்கையோடு ஒரு பரஸ்பர உறவை பேணுவதில் தவிர்த்து வந்த நிலையில் மீண்டும் ஒரு சிறந்த ஆட்சி கட்டமைப்பு உருவாக்கப்பட்டதன் பின்னர் ஜப்பான் இலங்கைக்கு உதவுவதற்கு முன்வந்திருக்கிறது. எனவே அவர்கள் சில விடயங்களை அடிப்படையாக வைத்து நாட்டுக்கு உதவுவதற்கான திட்டங்களை கொண்டிருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக செய்திகளாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியது.